உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன காட்ட போகிறோம்னா இந்தோனேஷியன் மார்க்கெட்ஸ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இந்த ஐடியா எப்படி வந்ததுன்னா, நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஃபாரின் விளாகர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம தமிழ்லேயே கூட நிறைய பேர் தமிழ் ட்ரக்கர் அவர்லாம் கூட நிறையா பண்ணியிருக்காரு. பட் இந்த அளவுக்கு ஒரு லோக்கலான மார்க்கெட்ஸ் இவங்க காட்டியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. இங்கிருந்து தான் இந்த ஐடியா எனக்கு வந்தது. ஒரு லோக்கல் மார்க்கெட்டை லோக்கல் பீப்புள்ஸ் எப்படி எவ்ரி மார்னிங் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, நம்ம ஊரில் இருக்க நிறைய மார்க்கெட்ஸ் இருக்கு இல்லையா, சேம் கான்செப்ட் தான். இப்போ இன்றைக்கி ராவா ரஸ்டிக்காக காட்டலான்றதான் இந்த வீடியோட ஐடியா. என் கூட சேர்ந்து நீங்களும் விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். வாங்க போகலாம். indonesia பற்றி சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து நமக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் மார்க்கெட் போகிறதுக்கு. ஸோ இந்தோனேஷியன் பீப்புள்ஸ் பொறுத்த அளவுக்கு நமக்கும் அவங்களுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக வேர்ட்ஸ்லேயே கூட நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் கருடன்னு சொல்லுவோம் இல்லையா, கழுகு. இங்கே கருடன் ஏர்லைன்ஸ்லேயே ஒரு ஏர்லைன்ஸ் இருக்குது. குளம், தொப்பி அவங்கள தான் சொல்லுவாங்க. கப்பல்ன்ற வேர்டு அவங்கள தான் சொல்லுவாங்க. காமன் திங்ஸ் நமக்கு இந்தியாவுக்கு நிறையா இருக்குது. அது டெம்பிள்ஸ் அதே மாதிரி தான். நம்ம விநாயகர் பார்க்க முடியும், ஸோ லட்சுமி பார்க்க முடியும், எல்லாமே நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் ஒரு காமன் திங்ஸ். இது இன்னும் அப்கமிங் வீடியோஸ் நிறையா நம்ம indonesia பற்றி பேச போகிறோம். அப்போ அதை பற்றி நான் ரெகுலராக பேசுகிறேன். இப்போது இந்தோனேஷியன் மார்க்கெட்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். பீப்புளை பொறுத்த வரைக்கும் மார்னிங் வந்து ரொம்ப எர்லியாக அவங்க எந்திரிச்சிருவாங்க. ஃபோர் டு ஃபைவ் ஓ கிளாக்லாம் அவங்க எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு அவங்க ரொட்டீன் லைஃப்க்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மார்க்கெட்ஸ் அதே மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம போகிற டைம் அரௌண்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆச்சு. ஸோ ஆக்சுவலாக ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம எந்திரிச்சிட்டோம், கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. இப்போ நீங்கள் ஃபைவ் ஓ கிளாக் போனாலுமே அந்த மார்க்கெட் வந்து அவ்வளோ ஜே ஜேன்னு தான் இருக்கும். நானும் அண்ணா ஃப்ரெண்டும் ஒருத்தர் தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஒரே மார்க்கெட்டில் நீங்கள் நான்வெஜ்ஜஸும் வாங்கலாம், நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா காய்கறியும் கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த லோக்கல்ஸ் மார்க்கெட் தான் எப்பவும் ப்ரிஃபர் பண்ணுவேன். எவ்ரி சாட்டர்டே சண்டே ஏதோ ஒரு நாள் ஏர்லி மார்னிங் கிளம்பி போயிட்டு வந்து ஃபுல் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அந்த வீக் ஃபுல்லாக அதுதான் போயிட்டுருக்கோம்.
A few minutes later.
Mungkin tak mau singgah dan hanya tersenyum. Bos. Oh ya.
So இவங்க தான் நம்ம local guitarist. Every morning first எந்த சிக்னல் போனீங்கனாலும் கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லா பக்கம் அவங்க இருப்பாங்க. ஸோ நல்லாயிருக்கும் மார்னிங் டைம், அவங்க செம்ம வைபாக இருப்பாங்க. ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு வந்தாலும் இதே வைப்பில் தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. எப்பவுமே ஏடிஎம் போவோம், ஏடிஎம் போயிட்டு அமௌண்ட் எடுப்போம். ஸோ வாங்க அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு இண்டோ மார்ட் இதோட பேர். நம்ம ஊரில் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்கும் இல்லையா, சேம் அதே கான்செப்ட் தான். நான் ஒரு நாள் உங்களுக்கு மணி சீரீஸ் ஒன்று பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் கேஷஸ் பற்றிலாம் தனியாக பேசுவோம். அது ஒரு பயங்கரமான குத்தாக இருக்கும். எல்லாமே ஒரு லட்சம் நோட்டு. இப்போ நான் தான் லட்சாதிபதி. மாஃபியாவா?
சீட் பெல்ட் ரொம்ப முக்கியம்.
A few inches later.
Okay guys, இப்போ மார்க்கெட் கிட்ட வந்துட்டோம் நம்ம. இதான் மார்க்கெட், நான் சொன்னேன் இல்லையா, செம்ம பீக்காக இருக்கும். மணி இப்போ தான் ஆறரை மணி ஆகுது. ஸோ செம்ம க்ரௌடாக இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வண்டியை பார்க்கிங் போட்டுருவோம். போட்டு மற்றதை நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. ஸோ உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக செம்ம ஃபுல்லாகிடுச்சு பார்க்கிங்கு. ஸோ நம்ம வெளியே தான் பார்க் பண்ணியிருக்கோம். வெளியே பார்க் பண்ணலாம், பட் பார்க் பண்ண கொஞ்சம் பார்த்து கடையெல்லாம் ஓப்பனில் இருக்கான்னு பார்த்துட்டு பார்க் பண்ணணும், அவ்வளோ. சரி வாங்க போகலாம், உள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கலாம், காலையில் ஆறு மணிக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்தோனேஷியா பீப்புள் வீக்கெண்ட் ஆச்சுன்னா குஜாலாயிருவாங்க. குஜால்னு சொல்கிறது வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க வெளியே அதாவது ஒரு சின்ன ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணி எப்போவுமே அதை அவங்க போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டில் வந்தாச்சு. ஸோ இதான் அந்த மார்க்கெட், கலிபாரு திமூர் அப்படின்றது அந்த மார்க்கெட் பேர். இந்தோனேஷியா வந்து ஒரு பதினேழாயிரம் தீவுகள் கொண்ட ஒரு நாடு. ஜகார்த்தான்ற ஒரு கேபிட்டலில் போகூர் அப்படின்ற ஒரு ப்ரொவின்சியஸில் இருக்க ஒரு சிட்டி தான் சிபுபூர். அதில் இருக்க ஒரு மார்க்கெட் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ உங்களாலே தெரியும், வேர்ல்டு பாப்புலேஷனில் நாலாவது இடத்துல இருக்கிறது இந்தோனேஷியா தான். யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தேழு புள்ளி ஒம்பது கோடி மக்கள் இந்தோனேஷியாவில் வசிக்கிறாங்க.
A few minutes later.
இது வந்து ஒரு பியூராக ஒரு இந்தோனேஷியன் லோக்கல் மார்க்கெட்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ இது நீ எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோஸில் காட்டியிருக்காங்கன்னு தெரில. நாம் நம்மளோட vlogல இன்றைக்கி அதை தான் காட்ட போகிறோம். வாங்க நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்வீட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டார்டிங்லேயே இருக்குது. நம்ம ஊரில் இருக்க ஒரு சின்ன ஒரு அண்ணாச்சி கடை தான் இது, இந்தோனேஷியா அண்ணாச்சி கடை. ரைஸ் இந்த ஊரில் வந்து பிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் லோக்கல் மார்க்கெட். எல்லா விதமான வெஜிடபிள்ஸ், அப்புறம் non veg items, mutton, beef, fish, chicken. So இதுதான் நம்ம எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணுற வெஜிடபிள் கடை இதுதான். ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பாக்கி பாஸ் பூண்டு, சின்ன வெங்காயம், முள்ளங்கி, அப்புறம் கார்னு. Bukan saya. Yang itu ah ya, itu aja.
Payam dua pak. So பயம்னா கீரை, அதான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அவங்ககிட்ட. ஏ இது bukan saya yang besar bukan ini wortel. Carrot and beans வாங்கணும். ஸோ அதை எடுத்துக்கலாம். லோக்கல் கேரட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸ்? என் கை சைஸுக்கு இருக்கும் போலே. பாஸ் அது பிளாஸ்டிக் கேரட் வந்து இங்கே ஒர்த்தல்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் உருளைக்கிழங்கு தான். ஸோ இதுக்கு இந்த ஊரில் பேர் கந்தாங்கன்னு சொல்லுவாங்க. சில்லி இது வந்து சாபேன்னு சொல்லுவாங்க. ஒரே நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன்.
இந்த குடமிளகாவை என்னப்பா சொல்லுவாங்க?
கொடை மிளகாயே நம்ம கொடைன்னு சொல்லிக்க வேண்டியதான், எனக்கு தெரியாது. இங்கிலீஷ் நேம் தான் பாப்ரிக்கா அதுக்கு பேர். இனி பாஸ் ஸ்தங்க ஸ்தங்கையா நீ
தங்க ஸ்தங்கன்னா என்னங்க?
ஸ்தங்கன்னா ஆஃப் கேஜின்னு அர்த்தம். ஓ, நீங்கள் வியூவர்ஸாக பேசிகிட்டு இருக்கீங்களா அங்கேருந்து? இது நல்ல ஒரு கனெக்ஷனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Terus apa lagi?
உடா பாஸ், பராபா பாஸ்.
Dua satu.
நம்ம பையன் வந்து பில் போட்டிருக்கிறான்.
Sama ininya nih seperempat.
பூண்டு பராபா
Belas. Dua belas.
பன்னெண்டாயிரம். அதுக்கெல்லாம் நான் ரேட் அப்புறம் சொல்கிறேன்.
Sepuluh ribu.
செப்புளு ரிபு ஐம்பது ரூபா அரை கிலோ.
Empat tiga tambah ininya enam.
நம் ஆம்னா ஒரு முப்பத்தி ரூபா அரை கிலோ. அதுதான்
Sama ininya nih, bos, lihat ya. Se
நம் ரிபு வரும் ஆறாயிரம் ரூபா.
ini empat, dua dua.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அரை கிலோ.
Ini tiga lima ya.
ஒரு கிலோ சின்ன வெங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
Nah, nggak jelas gimana tuh.
செப்லாஸ் ரிபு பதினோராயிரம் ரூபா.
Belas tambah ininya dua kilo ya.
ஐயா
Dua empat. Empat satu.
தக்காளி ரெண்டு கிலோ இருபத்தி நாலாயிரம் ரூபா. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி யாராவது வாங்கியிருக்கீங்களா இந்தியாவில்?
Ada iya
நீப்பா
maaf.
யோ
லட்ச லட்சமா பணம் வச்சிருக்காங்க.
பல்ல பல்லக்குது புது நோட்டு. மகாசி பாஸ், மகாசியா. யோ வெங்காயம் மறந்துட்டேன், ஒரு ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கிக்கலாம். இதுக்கு பொம்பே. ஸோ இது பேஸ்ட்லாம் அவங்க ஆல்ரெடி அரைச்சே வச்சுருப்பாங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வேணும்னா அப்படியே வாங்கிட்டு போய்க்கலாம். இஞ்சி பூண்டு மிளகா அரைச்சி எல்லாம் வச்சுருக்காங்க. இந்தியாப்பா புக்கான் பங்களாதேஷ். சுக்குப்ங்க, சுக்குப்னா போதுமான்னு கேட்டேன். இன்னும் ஒன்று வேணுமா அவருக்கு? ஸோ உங்களுக்கு பேஸ்ட்டாக வேணும்னா அந்த மாதிரி பேக்கெட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். பிரபாபா இங்கே மாவுப்பா. ஆமாம், இங்கெல்லாம் அரைச்சே வச்சிருக்கிறானுங்க. அப்படியே வாங்கி போய் அப்படியே சமைச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இன்ஸ்டன்ட்டு. ஷியாப் மகாஜிபா. இங்கெல்லாம் ஓடு உடச்சி அப்படியே வச்சுருப்பாங்க. நம்ம வேணா சீவி வாங்கிக்கலாம், இல்லை பால் கூட தனியாக கூட கொடுப்பாங்க. எப்படி வேணா வாங்கிக்கலாம். நான் அப்படியே ஃபுல்லாக தான் வாங்குவேன். ஸோ பா டுவா பா
Mau berapa?
Sepuluh கடை tempat ya?
செப்புலுன்னா என்னப்பா?
Sepuluhனா பத்தாயிரம். ஸோ ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா ஆயிருக்கு.
ஓகே, இது ஃபஸ்ட் டைம் வர சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா, ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மளிகை சாமான் வாங்குற மாட்டா நம்ம அப்படின்றவங்க காசிபூ. ஸோ இன்னும் ஒன்றே ஒன்று பேலன்ஸ் இருக்குது, நாட்டுக்கோழி வாங்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட் இதெல்லாம் கொண்டு போய் காரில் வச்சுட்டு வருவோம். இத்தனையும் தூக்கிட்டு சுற்ற முடியாது. கேமராமேனும் பிஸியாக இருக்காரு.